வறுவல் மீன் குழம்பு.
ஓ பாய், வா பாய், வா பாய்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் சோட்டு பாய்.
பாரு மக்களே, நான் பாய் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பேச்சுலர்ஸ் சமைக்கிற மாதிரி புளியே இல்லாமல் மீன் குழம்பு தாங்க செய்யப்போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போனாரு, எப்படி அதே மாதிரி திரும்பி வந்துக்கிறாரு. என்ன பாய் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
ஆமா ஆமா தம்பி, வந்துட்டேன் வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன் வீடியோக்குள்ள.
நம்ம தாத்தா திரும்பி வந்துட்டாரு, தெறிக்க விட போறாரு.
பாட்டு கேட்டியா பாய்? தாத்தா வராரு, தெரிக்க விட போறாரு, சிரிக்க விட போறாரு, நம்மளது வந்து சமைக்க விட போறாரு. சமைச்சு விடு பாய். எல்லாமே பாய் எங்க பாய் எங்கன்னு கேக்குறாங்க பாய்.
வந்துட்டேனே.
நாங்களாம் பார்த்தா பாய் மாரி தெரியலையா?
உங்களை பார்த்தா பாய் மாதிரி தெரியலையே.
தெரியல பொழுது பாய்.
பாய், சங்கரா மீன் புளியே இல்லாமல் எப்படி பாய் மீன் குழம்பு செய்வீங்க?
சொல்லு தம்பி. ஆமா தம்பி, செய்கிறேன் தம்பி, நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க.
ஆ Okay okay. இங்கே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பேர் என்ன ஊருன்னு மட்டும் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பாரு மக்களே, நம்ம மேலே இருக்கிற பொறாஞ்சல் அழகாக எடுத்து கொடுக்குறோம். ஜேஎன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக கட் பண்ணுறாரு. கட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது குடல் எடுத்துகிட்டு மசாலா போட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், மீன் சூப்பராக புறாஞ்சல் எடுத்தாச்சு, வாலும் கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குடல் எடுத்துடலாங்க. கீரல் போட்டுருவோம்.
அந்த கீரையில் எதுக்கு போடுறீங்க கிருபனா?
அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்குண்ணா.
அதில் பிடிக்குங்களா?
ஆமாம்,
ஓகேண்ணா. மீன் நல்லா கழுவி எடுத்துக்கலாம்
மீன் பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு நல்லா மூணு தடவை நல்லா கழுவி எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற நீச்சு வாசனைலாம் போகுங்க. மீன் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு.
அண்ணா. சரிண்ணா, போட்டு வச்சிடலாண்ணா.
பாய், மசாலா போட வச்சிடலாமா?
மூணு கிலோ மீனுக்கு முப்பது கிராம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் தம்பி.
பாய், முப்பது கிராம் போதும்ல?
போதும் தம்பி. சுவைக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஓகே பாய்,
போதும் போதும்.
சூப்பராக மசாலா மிக்ஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம் தம்பி, ஊற வச்சிடலாம் தம்பி.
மீனில் ஊற வச்சிருமா? ஓகே, போடுங்க போடுங்க, அப்படியே போட்டு பரட்டுங்க.
மசாலா போட்டாச்சு, ஒன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம்
பாய், ஒன் ஹவர் சூப்பராக ஊறிட்டேன் பாய்.
தம்பி. ஆமாம் தம்பி, போடுங்க தம்பி, பொரிச்சு எடுத்துடலாம்
பொரிச்சு எடுத்துடலாமா? ஓகே, இந்தாங்க உங்கள் பொண்ணான கையில் எடுத்து போடுங்க. ஆஹா, போடு பாய், போடு பாய்.
பாய் அப்படியே வாசனை அப்படியே கம கமன்னு தூக்குது பாய் வறக்கும் போது.
தம்பி. ஓகே நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு மீன் வறுத்த எண்ணெயில் அப்படியே சேர்த்துக்கலாம்.
பூண்டு இஞ்சி.
அரை கிலோ பொடியா நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பாய் திரும்பி வந்துட்டாருன்னு சொல்லு. எப்படி?
வந்துட்டேன்னு சொல்லு.
ஆமாம்,
எப்படி போகணும் அதே மாதிரி திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு. பாய்
ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச அரை கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். விகே மசாலா சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், மிக்ஸ் பண்ணு பாய், மிக்ஸ் பண்ணு பாய்.
தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம் தூள் சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா கொச்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைம்ல பொரிச்சு வச்சு மீன் சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவா
சரி தம்பி,
சேத்துருவோம்.
சேர்த்துலாமா?
சரிங்க.
சூப்பரான மீன் குழம்பு பேச்சுலர்ஸ் செய்கிற மாதிரி சூப்பராக சொல்லி கொடுத்துட்டீங்க.
ஆமா தம்பி, சரி
லாஸ்ட்டாக ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோமா?
இறக்கிடலாம் தம்பி.
வறுத்த மீன் குழம்பு ரெடி பாய்.
ஓகேண்ணா.
பாய், சூப்பரான வறுவல் மீன் குழம்பு புளி இல்லாமல் செய்து கொடுத்துருக்கீங்க.
சொல்லுங்க தம்பி. ரைட்டு, சரி சாப்பிடுங்க தம்பி.
சாப்பிட்டு பார்த்துருவானே. ம், வேறு லெவலுக்குறானே. ஆஹா, செம்ம டேஸ்ட், சூடாக செம்மையாக இருக்குது. ம்
வேற லெவல்.
நடனம் நாக்கு அப்படியே நடனம் ஆடுது.
ம்
சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு சாப்பிட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
பாய் விட கை பக்கம் எப்படி இருக்குது?
நல்லா நல்லா செய்கிறாரு.
வறுத்த மீன் குழம்பு
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுண்ணா.
ஆ, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சுவை எப்படி இருக்குது? அப்படியே நாக்கில் நடனம் ஆடுதா?
ஆ.
ஆமா,
வறுத்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையா இருக்கு.
பாய் கைப்பக்குவம், தூக்கத்துலேருந்து கூட கையை நக்குவோம் நாங்கள். ஆ ம், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது. அந்த இஞ்சி பூண்டு போட்டால் பாருங்க, அதோட கடிச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருக்குங்க.
அந்த மனமே வேற மாதிரி இருக்குண்ணா.
ஆமாம், பெரும்பாலும் மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சரியாக சமைக்க மாட்டாங்க.
பூண்டு இஞ்சி.
ஏதாவது ஒன்று புளிப்பு அதிகமாகிடும், இல்லைன்னா காரம் அதிகமாகிடும், அந்த மீன் சரியாக கொதிக்காது, மசாலா சரியாக கொதிக்காது, டேஸ்ட் சரியாக வராது. ஒரு சில பேர் இதே போல் டேஸ்ட்டில் வந்து செய்து பாருங்கள், வேறு லெவலில் சூப்பராக சிம்பிளாக பேச்சுலர்ஸ் ஈஸியாக சமைக்கிற மாதிரி மீன் குழம்பு செய்து கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
பாய்.
பாய்.